அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக எந்த மாவட்டத்தில் கன முதல் அதி கனமழை பெய்யக்கூடும் என முக்கியமான எச்சரிக்கை. தற்போது நிலவரப்படி மீண்டும் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவடைய கூடுமா எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். வடக்கு ஆந்திரா, தெற்கு ஒடிசா கடலோர பகுதிக்கு அப்பால் காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலவி வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்து இன்று தெற்கு ஒடிசா, வடக்கு ஆந்திரா கடலோர பகுதிக்கு அப்பால் கரையை கடக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். இதற்கிடையே மகாராஷ்டிராவில் அதி கனமழை கொட்டி தீர்த்து வரும் சூழலில் நாண்டெட் மாவட்டத்தில் வெள்ளத்தில் சிக்கியுள்ள இருநூறு பேரை மீட்கும் பணியில் ஈடுபட்டதாக அறிவிக்கப்பட்டனர். இதற்கிடையில் தமிழகத்தை பொறுத்தவரை தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் அடுத்து வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நான்காம் தேதி வரை மழையின் தாக்கம் நீடிக்கும் என அறிவிக்கப்பட்டனர். இந்த சூழலில் தமிழகத்தை பொறுத்தவரை அடுத்த சில நாட்களுக்கு மழையின் தாக்கம் நீடிக்கும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக கன முதல் அதிக கனமழை கொட்டி தீர்க்கும் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி அரபிக்கடலில் உருவாகியுள்ள புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி மத்திய கிழக்கு, தெற்கு மற்றும் தென்கிழக்கு அரபிக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தமிழகத்தில் நாளை நாட்கள் பத்துக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கன முதல் அதிக கனமழையும் ஐந்திற்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தென்னிந்திய பகுதியில் மேலும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாகவும் தெற்கு கொங்கன், வடக்கு கேரளா பகுதிக்கு அப்பால் உள்ள மத்திய கிழக்கு, தென் அரபிக்கடல் பகுதிக்கு நிலை கொண்டுள்ள புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தமிழகத்தில் மழையின் தாக்கம் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றுடன் நாளை நாட்கள் கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் பொறுத்தவரை நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, கிருஷ்ணகிரி, தருமபுரி, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் கன முதல் அதிக கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் மிதமான மழை பெய்யக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இந்த மழையின் தாக்கம் காரணமாக மகாராஷ்டிராவில் இரண்டு பேர் பலியானதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக பல நபர்கள் வெள்ளத்தில் சிக்கியுள்ளதாக தற்போது மீட்பு பணியினர் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக மும்பையில் ஏற்பட்ட நிலச்சரிவின் காரணமாக ஐந்து பேர் மாயமாய உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இந்த மழையின் காரணமாக தமிழகத்தில் நாளை நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு மழையின் தீவிரம் பொறுத்து மாவட்ட வாரியாக பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதே போன்று நாளை நாட்கள் ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு மட்டும் உள்ளூர் விடுமுறை விடப்படும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு மட்டும் நாளை நாட்கள் உள்ளூர் விடுமுறை விடப்படும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். ஸ்ரீ நாராயண குருவின் பிறந்த தினத்தை முன்னிட்டு நாளை நாட்கள் கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு மட்டும் உள்ளூர் விடுமுறை விடப்படும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.